சோபகிருது வருடம் மேஷராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன். சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய தை மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்வில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. சூரிய பகவான் தை மாதம், அதாவது ஜனவரி பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை அன்று மேஷ கன்னி கும்பராசினருக்கு அற்புதமான பலனை வழங்கும் மாதமாக இது அமையப் போகிறது. ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் வருகிற தை மாதம் முதல் மேஷராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் சுயதொழில் செய்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. சூரிய பகவானின் சுப சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் மிக அபரிதமான மாற்றத்தினை நீங்கள் அனுபவிப்பீர்கள். தைரிய குணம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, உங்களின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே தன்னம்பிக்கை குணமானது அதிகம். கடின உழைப்பாளிகள், நீங்கள் நேர்மைக்கு சொந்தக்காரர்கள். தலைமை பொறுப்பை ஏற்பதில் எப்பொழுதும் தயக்கம் காட்டாதவர்கள். தைரியம் தன்னம்பிக்கையுடைய நீங்கள் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையே மாற்றப்போகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயம். திடீர் பணவரவும் உண்டு. உழைப்புக்கு ஏற்ற ஏன் அதிகமான லாபம் கூட கிடைக்க வாய்ப்புண்டு. இந்த தை மாத பொங்கல் உங்கள் வாழ்வில் நிச்சயம் சந்தோஷத்தை பொங்க செய்யும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை அன்று பித்ரு தர்ப்பணம் செய்து விரதம் இருந்து ஏழைகளுக்கு வஸ்திர தானமோ அல்லது அன்னதானமோ செய்து பித்ருகளின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்று உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இழந்ததை நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். இந்த உத்தராயண காலமான இந்த காலத்தில் தேவர்கள் விழித்திருக்கும் நேரமான அந்த உத்தராயண காலம் உங்கள் வாழ்விலும் ஒளி பிறக்க செய்யும். பணவரவு அபரிதமாகவே இருக்கும். சூரிய பகவான் இந்த தை மாதம் முழுக்க பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பார். கடந்த இரண்டு மாதமாக நீங்கள் பல இன்னல்களை அனுபவித்து வந்தீர்கள். பல செலவுகளை அனுபவித்த மேஷராசி அன்பர்களே, இனி இந்த தை மாதம் முதல் குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு நன்மையை செய்யப் போகிறார்கள். நீங்கள் செய்ய விரும்பிய தொழிலை சூரிய பகவானின் அருள் ஆசியுடன் இனிதே தொடங்குங்கள், நிச்சயம் வெற்றி உண்டு. உத்தியோகம் செய்பவர்களுக்கும் இந்த தை மாதம் நிச்சயம் உத்தியோக உயர்வானது ஏற்படும். இந்த தை மாதம் உங்கள் வாழ்வில் நிச்சயம் உயர்வை தரும் என்பதில் சந்தேகம் இல்லை. சுய தொழில் செய்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த தை மாதமானது அற்புதமான பலனை தரப்போகிறது. அதே சமயம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் அலைச்சலை தவிர்த்து விடுங்கள். சிந்தித்து செயல்படுங்கள். தை மாதம் முழுக்க சூரிய பகவானை குளித்துவிட்டு ஓம் சூர்யாய நமஹ, ஓம் சூர்யாய நமஹ, ஓம் சூர்யாய நமஹ என்று மனதிலும் வாக்கிலும் மூன்று முறை உச்சரித்து கொண்டு வாருங்கள். சூரிய பகவானின் பரிபூர்ண ஆசை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்பிக்கையுடன் செய்யுங்கள். எப்பொழுதும் தனித்தன்மையை காட்ட விரும்பும் மேஷராசி நேயர்களே, இது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த தை மாதமானது அமையும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். மகிழ்ச்சிகரமான இந்த தை மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷத்தை அள்ளித்தரும் என்பதில் சூரிய பகவானுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிட்டும் என்பதிலும் சந்தேகமே கொள்ள வேண்டாம். நன்மையாகவே நடக்கும். ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன் தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.